الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. بواب الباب مؤلف رحمه الله باب آداب قضاء الحاجة. وعن أنس بن مالك رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل الخلاء وضع خاتمه. أخرجه الأربعة. அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக மார்க்க சட்டங்களுடைய புத்தகத்தை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் நேற்று வரை நாம் பார்த்தது எந்தெந்த விஷயங்கள் நம்முடைய வுதுவை முறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய பாடம் தூய்மையில் ஆதாபு கதா இல் ஹாஜா, நம்முடைய இயற்கையான தேவையை நாம் எப்படி கழிப்பது, நாம் எப்படி நம்முடைய குறிப்பாக நம்முடைய ரெஸ்ட் ரூம் பாத்ரூமை நாம் எப்படி பயன்படுத்துவது என்ற ஆதாபுகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பொதுவாக நாம் பார்க்கும் பொழுது மனிதன் என்பவன் உணவு தேவையுடையவனாக இருக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹு தஆலா மனிதனை உணவு அவனுக்கு தேவையான நிலைமையில் படைத்திருக்கின்றான். ஆக கிடைக்கக்கூடிய உணவை நாம் பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ்வை நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றால் அவனுடைய அருட்கொடையை பெற்றுக்கொண்டு அவன் கூறிய வண்ணமாக நாம் அதை பயன்படுத்தினோம் என்றால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினோம் என்ற அர்த்தம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது என்பது அவன் கொடுத்த உணவை அவன் சொல்லக்கூடிய முறையில் அதை எடுத்துக்கொள்வதும் அவன் சொல்லக்கூடிய முறையில் அதை உட்கொள்வதும் இது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாம் உண்ணக்கூடிய உணவு இதில் நம்முடைய உடலுக்கு ஒட்டக்கூடியதாக சில விஷயங்கள் இருக்கும், நம்முடைய உடலுக்கு ஒட்டாத சில விஷயங்கள் இருக்கின்றது. நாம் உண்ணுவது நம்முடைய உடலுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கின்றதோ அந்த உடல் எடுத்துக்கொள்கின்றது. இது அல்லாஹுடைய கிருபை. அல்லாஹ் இப்படி நம்முடைய உடலை ஆக்கியிருக்கின்றான். நம்முடைய உடலுக்கு தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றி விடுகின்றது. அந்த வெளியேற்றுவதும் அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்திருக்கின்றான். சற்று சிந்தித்து பாருங்கள். இயற்கையான தேவை கழிவாக இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு உணவு நம்முடைய வயிற்றில் தேங்கி இருக்கும் என்றால் எவ்வளவு சிரமம் ஏற்பட்டிருக்கும். அதை அகற்றுவதற்காக எத்தனை லட்சம் செலவுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் உண்ணக்கூடிய உணவு, அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதே போல உண்ணக்கூடிய உணவு உள்ளே சென்ற பிறகு எது தேவையாக இல்லையோ அது வெளியேறுவதற்காக அதற்கும் நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். ஆகையால் தான் உண்ணக்கூடிய உணவுக்கு செய்யக்கூடிய முறை, அது நன்றி செலுத்தக்கூடிய முறை என்ன? நம்முடைய வலது கரத்தில் நாம சாப்பிடணும். அதே போல சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி நாம் சாப்பிட வேண்டும். இது அல்லாஹ் கொடுத்த உணவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு முறை. நாம் உண்ணக்கூடிய உணவை வலது கரத்தில் தான் சாப்பிட வேண்டும். இடது கரத்தில் நாம சாப்பிடக்கூடாது, இடது கையில் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா யாகுலன் அஹதக்கும் பிஷிமாலி, உங்களில் எவரும் தன்னுடைய இடது கரத்தை இடது கையில் இருந்து அவன் சாப்பிட வேண்டாம், அதே போல குடிக்கவும் வேண்டாம். ஏனென்றால் நிச்சயமாக ஷைத்தான் என்பவன் இடது கையால் குடிக்கவும் செய்கின்றான், அவன் உண்ணவும் செய்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்பொழுது நாம ஒரு ஃபேஷன் என்ற ஒரு விஷயத்திலும் நாம் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல நாம் பார்க்கின்றோம், லெப்ட் ஹேண்ட்ல சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை, லெப்ட் ஹேண்டில் குடிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை என்ன சொல்றாங்க, இதெல்லாம் டெவலப்மெண்ட், இதெல்லாம் வந்து முன்னேறக்கூடிய ஒரு வழிமுறை தான். வலது கரத்தை உண்ணுவது என்பது இதெல்லாம் பழைய கலாச்சாரம். இப்போ நியூ ஸ்டைல், நியூ ட்ரெண்ட் என்ன, லெப்ட் ஹேண்ட்ல சாப்பிடுவதும் லெப்ட் ஹேண்டை குடிப்பதுதான் என்று கூறுகின்றார்கள். கண்டிப்பாக ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் கூறியது போல இவர்கள் டெவலப்மெண்ட் தான், இந்த விஷயத்தில் இவர்கள் முன்னேறி கொண்டுதான் இருக்கின்றார்கள். எந்த விஷயத்தில்? ஷைத்தானை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். ஷைத்தானை பின்பற்றுவதில் டெவலப்மெண்ட் இன்னும் புது புதிசாக எப்படி பின்பற்ற வேண்டும் என்ற இந்த விஷயத்தை மேற்கொள்கின்றார்கள் என்று ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இங்கு கூறுகின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, மறுமை நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு ஒரு ஒழுங்குமுறை என்பது கையால் வலது கரத்தால் உண்ணுவதுதான். இடது கரத்தால் உண்ணுவது என்பது இது மார்க்கத்திற்கு முரணானதும் ஷைத்தானை பின்பற்றக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டவட்டமாக கூறினார்கள், ஷைத்தான் இடது கரத்திலிருந்து குடிக்கவும் செய்கின்றான், உண்ணவும் செய்கின்றான், ஆக நீங்கள் இப்படி செய்யாதீர்கள் என்று. அதே போல இந்த உணவை வெளியேற்றுவதற்காகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பாடங்களை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த மார்க்கம் என்பது சத்தியமான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் சிறு துளி கூட செய்யக்கூடிய ஒரு விஷயத்திற்கு எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு காட்டு தந்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது கழிவறையை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், ரெஸ்ட் ரூம், பாத்ரூமை, டாய்லெட்டை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றும் இந்த மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றால், மற்ற விஷயங்கள், மற்ற வரக்கூடிய நிலைமைகளாக இருக்கட்டும், வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், தன்னுடைய வாழ்வு சம்பந்தப்பட்ட இருக்கட்டும், அல்லது சமுதாயத்தை சம்பந்தப்பட்ட இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இந்த மார்க்கத்தில் இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை உண்ணக்கூடிய உணவை கழிவை அந்த வெளியேற்றும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எப்படி நாம் கழிவறையை பயன்படுத்த வேண்டும் என்றால், டாய்லெட் மற்றும் ரெஸ்ட் ரூமை பயன்படுத்த வேண்டும் என்றால், நாம் முதலில் துவாவை கூற வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குப்சி வல் கபாயிஸ். யா அல்லாஹ், உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்றேன், செல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அசுத்தத்திலும் சரி, கழிவிலும் சரி, மற்றும் அங்கு இருக்கக்கூடிய கெட்ட ஜின்கள் என்றும் சரி, உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்றேன் என்று துவாவை வெளியே சொல்லிவிட்டு நம்முடைய இடது காலை வைக்க வேண்டும். உள்ளே லெப்ட் லெக்கை வைத்து நாம உள்ளே செல்ல வேண்டும். உள்ளே நம்ம பேசுவதோ அல்லது வேறு எந்த ஒரு திக்ரு நாவால் செய்யக்கூடிய விஷயங்கள் அங்கு சொல்லக்கூடாது. பிறகு அங்கு நம்முடைய இயற்கையான தேவையை நாம் முடித்த பிறகு வெளியே வரும் பொழுது நம்முடைய வலது காலை கொண்டு, வலது காலை ரைட் லெக்கை நாம வைக்கணும். வெளியே வந்த பிறகு குஃப்ரானக், அல்லாஹ் நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன், உன்னுடைய பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். என்ன நாம் தவறு செய்தோம் என்று நாம் பாவ மன்னிப்பு தேடுகின்றோம்? அன்புக்குரியவர்களே, நாம் டாய்லெட்டை போயிட்டு பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். நாம் என்ன செய்தோம் தவறு? ஏன் மார்க்கம் நமக்கு பாவ மன்னிப்பை கேளுங்கள் என்று சொல்லுகின்றது என்றால், சுப்ஹானல்லாஹ், அந்த கழிவை வெளியேற்றியவனுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி சரியாக நாம் செலுத்த முடியவில்லை. அதற்காக யா அல்லாஹ், இந்த கழிவை என்னுடைய வயிற்றில் நீ வைத்து விட்டாய் என்றால் என்னால் இதை அகற்ற முடியாது. நீ எந்த ஒரு செலவுமின்றி, எந்த ஒரு சிரமமின்றி, எந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தின்றி நீ வெளியேற்றினாய். அதற்கு நான் நன்றி என்னால் செலுத்த முடியவில்லை, என்னை நீ மன்னித்து விடுவாயாக, மன்னித்து விடுவாயாக என்று நாம் கேட்கின்றோம் அன்புக்குரியவர்களே. இதற்காக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வரும்போது ஒஃபுரானக் என்று எதற்காக சொல்லப்படுகின்றது? அதற்குரிய பார்க்கின்றோம், எத்தனை ஹாஸ்பிட்டல்ல மக்கள் அதை வெளியேற்றுவதற்காக, கழிவை வெளியேற்றுவதற்காக லட்சக்கணக்காக செலவு செய்கின்றார்கள். ஆனால் இங்கு எந்த ஒரு செலவின்றி அல்லாஹ் இதை வெளியேற்றுகின்றான். அதற்காக நாம நன்றி செலுத்த முடியல, நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஆக இந்த விஷயம் நாம் அறிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் வரக்கூடிய முதல் ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிவுறைக்கு இயற்கையான தேவைக்கு செல்லும் பொழுது தான் அணிந்த மோதிரத்தை அவர் கலட்டி விடுவார், அதை எடுத்து விடுவார், விரலிருந்து எடுத்து விடுவார் என்ற விஷயங்கள் இங்கு சொல்லப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை நாம நாளை அமர்வில் இன்ஷா அல்லாஹ் அறியலாம். ஏனென்றால் இதனுடைய விளக்கத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் வரும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கங்களை நாம அறியலாம். ஆக இன்று நாம் உண்ணக்கூடிய உணவாக இருக்கட்டும், அது வெளியேறக்கூடிய கழிவாக இருக்கட்டும், அனைத்துக்குமே நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அதை நன்றி செலுத்துவது என்பது அல்லாஹ் எப்படி நீங்கள் செய்யுங்கள் என்று கூறினானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி காட்டி தந்தார்களோ அதன் போல் நாம் செய்தோம் என்றால் அல்லாஹ்வை நன்றி செலுத்தவர்களாக நாம் ஆவோம். அல்லாஹ் தஆலா நன்றியுள்ள அடியார்களாக அல்லாஹ் நம்மை அனைவரும் ஆக்கி, நமக்கு நன்றியுள்ள அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அதிலேயே நமக்கு உறுதியும் கொடுப்பானாக. மற்றும் இந்த மார்க்கத்தை சிறந்த முறையில் செய்யக்கூடிய, அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.